நான் கடைக்கு போயிட்டு Dress வாங்கிட்டு வந்தேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். புது Dress ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது ஸ்லீவ் இல்லை, உள்ளே இருக்குது, ஸ்டிச் பண்ணணும். இதுவும் காலர் வச்சது தான். சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குல்ல அந்த Dress? அழகா இருக்கு. பின்னாடி வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸு எவ்வளோ டேகில் இருந்துச்சு. இது வந்து செவன் டபுள் நைன். ஒன்று ரெண்டு வந்து ஒயிட்டு, ஒன்று வந்து சாண்டல் மாதிரி. நல்லா இருக்குல்ல? சூப்பர். இருங்க, நான் போட்டு காட்டுறேன். இப்படி காமிச்சா நல்லா இல்லை. White colour three fourth. இது வந்து பேண்ட்டோட டாப்பும் பேண்ட்டும். இது வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குல்ல? ஃபுல் ஃபுல்லாக காலர் வச்சது, த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. நல்லா இருக்கா? நான் போட்டு காட்டுறேன். இப்போ காமித்த மூணு ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ம் எனக்கு மூணுத்தில் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதான் நாளைக்கு போட போகிறேன். நாளைக்கு நான் ஊருக்கு போக போகிறேன். நல்லா இருக்குல்ல? ஹேய், பாக்கெட் கூட இருக்குது. சூப்பர். இந்த ட்ரெஸ்ஸில் தொப்பையும் தெரியல, நல்லா இருக்கு, சூப்பர். இது வந்து ட்ரிபிள் நைன் நினைக்கிறேன். டேக்ல இருக்குது. ஆமாம், இது வந்து ட்ரிபிள் நைன். ஆமாம், நல்லா இருக்குல்ல? ஓகே, மூணு ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குது. போட்டு பார்த்தாச்சு, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. Thank you so much.